இருபத்தோரு உயிர்கள் ஒரே நாள்ல இழந்தோம். இது வரைக்கும் நூற்றுக்கணக்கான உயிர்களை எதுக்கு இடஒதுக்கீட்டுக்காக நாம இழந்திருக்கிறோம். நூற்றுக்கணக்கான உயிர். சில பேர் பேசுறது இருபத்தொன்னு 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 பேசுறாங்க. இருபத்தொன்னு ஒரு நாள்ல, அந்த ஒரு வாரத்துல முப்பது உயிரை இழந்தோம். இன்னைக்கு வரைக்கும் நூற்றுக்கணக்கான உயிர்களை இடஒதுக்கீடு போராட்டத்துல நம்ம இழந்திருக்கிறோம். இழந்தோம். திமுக அந்த இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணிட்டாங்க. எவ்வளவு மோசடி, எவ்வளவு மோசடி, இதெல்லாம் மறக்க முடியல என்னால. தூக்கம் வரல மாட்டேங்கலாம். எப்படி இதை மீட்டு கொடுக்க போறோம்? அந்த இதுதான் சுத்திட்டு இருக்கோம். இதுதான் எனக்கு காது காலைல ஏன்னா முதல் வேலை இந்த இடஒதுக்கீடு எப்படி வாங்கலாம். ராத்திரி தூங்குறப்போ எப்படியாவது இந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கிடணுமே, என் தம்பிகளும் என் தங்கைகளும் படிக்கணுமே, படிச்சு வேலைக்கு போகணுமே, கௌரவமா வாழணுமே, அந்த ஆதங்கம் தான் இருக்கு. அதனாலதான் இங்க வந்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து தேர்தலுக்காக மட்டும் வரல, தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம். அதனால இதையெல்லாம் சிந்தித்து நல்ல வருகின்ற புதன்கிழமை பத்தாம் தேதி காலையில ஏழு மணிக்கு போங்க. ஏழு மணிக்கெல்லாம் போய் ஒட்டுமொத்தமா ஊர் கட்டுப்பாடு போன்ற ஒட்டுமொத்த விராட்டி குப்பம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நம்ம ஐயா அவர்கள் கட்சி தொடங்கிய பிறகு தேர்தல் புறக்கணிப்புன்னு ஐயா சொன்னார். அப்ப பெரியவங்க எல்லாம் தெரியும், ஒரு ஓட்டு கூட விராட்டி குப்பத்துல போடல, ஒரு ஓட்டு கூட ஒட்டுமொத்தமா இந்த கிராம பக்கத்து கிராமம் தேர்தல் புறக்கணிப்பு. அதே கட்டுப்பாட்டுல இன்னைக்கு நான் பார்க்கணும். பாப்பனா அவ்வளவுதான். நீங்க சொன்னா முடிஞ்சு போச்சு. யார் வேற யாரும் ஓட்டு போட முடியாது. நீங்க சொன்னா முடிஞ்சு போச்சு. அந்த வகையில நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என் தம்பிகள், குறிப்பாக தம்பிகளா, நாளைக்கு நாளைக்கு ரெண்டு நாள் உங்களுடைய வேலை வீடு வீடா போ, வீடு வீடா போ, ஊர் ஊரா போ, பக்கத்து ஊர் அந்த ஊர் மாமா மச்சான் எல்லாம் போய், ஏன்னா திமுக ஒருத்தர் இருக்க போறது இல்லைங்க, எல்லாம் ஓடி போயிட போறாங்க. நாளைக்கு ஆறு மணிக்கு மேல சாயங்காலம் நீ நீங்க தான் இருக்க போறீங்க, வேற யாரும் இருக்க போறது இல்லை. வீடு வீடா போயிட்டு ஓட்டு கேட்டு ஒட்டுமொத்தமா அத்துணை வாக்குகளும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக ஏற்பாடு செய்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திருக்கச்சூர் ஆறுமுகம், ஏழுமலை, ஜி சுப்பிரமணிய மாவட்ட செயலாளர் Palani Selvam, P S Vasan chairman, Parthasarathy, Vadivelu, Thanigasalam, Cheran.